ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பூவில் நார்ச்சத்து, calcium, potassium, iron, vitamin A, B1 மற்றும் விட்டமின் சி போன்ற நிறைய சத்துக்கள் உள்ள இந்த வாழைப்பூவை தான் நம்ம பெரும்பாலானோர் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆனால் இது கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கிடணும், ரொம்பவே நல்லது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த உதவும். அதனால் சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து இதை நல்லாவே சாப்பிட்லாம். அப்புறம் இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால ரத்த சோகையை வராமலும் தடுக்கிறதுக்கு இந்த வாழைப்பூ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் விட்டமின் ஏ இதில் இருக்கிறதுனால நம்ம கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு உதவுது. அப்புறம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இந்த வாழைப்பூ. மாதவிடாய் சமயத்தில் வர வயிற்று வலி, அப்புறம் அதனால் வர பிரச்சனைகளெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சிறுநீரக கற்கள் வந்து உருவாகாமல் தடுக்கிறதுக்கும் இந்த வாழைப்பூ உதவுது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த வாழைப்பூ ரொம்பவே உதவுது. Calcium, potassium, magnesium, phosphorus, copper போன்ற நிறைய சத்துக்கள் அடங்கியுள்ள இந்த வாழைப்பூவை கண்டிப்பாக நம்ம வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிடணும். அவ்வளோ அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வாழைப்பூவை பார்த்தா கண்டிப்பாக வாங்காமல் இருக்காதிங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.